அலையே சற்றலையே. நம்ம பாட்டு பாடுறது இந்த இது கூட பிடிக்காது. யாரு தான் வந்திருக்காளோ? யாரு பாட்டி நீங்களா? வாங்க, உள்ள வாங்க.
ஆ,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
எதுல வந்தீங்க?
காரில் வந்தேம்மா.
சரி, ஹேண்ட்பேக் வைங்க சேர்ல.
ஆ,
நான் போய் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரேன்.
என்ன இது இவ்வளோ செல்லாக இருக்கு?
பாட்டி இந்தாங்க தண்ணி குடிங்க.
தண்ணியெல்லாம் இருக்கட்டும், என்ன இவ்வளோ செல்லு?
ஆ, இவ்வளோ செல்லா? வாங்க என் கூட.
எங்கே கூப்பிடுற நீ?
ஸ்பீடா வாங்கல பாட்டி, ஸ்பீடா வர தெரியாதா உனக்கு? இவ்வளோ செல்லு நீங்களே, ஒன்று ரெண்டு ரெண்டு செல்லு தானே பாட்டி இருக்கு.
ஐயோ, நான் செல்ஃபோன் சொல்லம்மா, வீடெல்லாம் ஒரே செல்லாக இருக்கே சொன்னேன்.
ஓ, அப்படி சொல்றீங்களா? சரி சரி உட்காருங்க.
அங்கே தான் என்ன காமெடி பண்ணுறேன், இங்கே வந்து என்ன காமெடி பண்ணுறேன்.
அதெல்லாம் சகஜம்தான், உட்காருங்க. சிந்தா
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.